பணத்தை எடுத்துட்டு வந்து நீ எங்க கிட்ட கொடுத்திருந்தா நாங்க அதை அவனுக்கு பண்ணிருக்க மாட்டோமா?
இத்தனை நாள் நீங்க எதுவுமே பண்ணலையே.
அம்மாவா நான் எதுவும் செய்யலையா? நான் எதுவும் செய்யலையா?
நம்ம சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கான எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம முத்து வீட்டில் வந்து மனோஜ் பண்ண எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு என்ன சாட்சி இருக்குது, ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ரோஹிணியும் மனோஜும் வந்து கேட்குறாங்க. சாட்சி தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜீவாவை முத்து கூப்பிட்றாங்க. ஜீவா வந்து மாதம் என்ட்ரி தராங்க. ஜீவா வரதை பார்த்துட்டு நம்ம மனோஜ் ரோஹிணியும் ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. ஜீவா வந்து நடந்த உண்மை எல்லாமே வந்து வீட்டில் சொல்லிடுறாங்க. அதை கேட்டுட்டு மனோஜ் ரோஹிணி ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. மனோஜ் கிட்ட உண்மையை சொல்லி என்னட்டியே ஏன் போய் சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம மனோஜ் வந்து ரோஹிணியை வந்து மாட்டி விட்டுறாங்க. ரோஹிணி செம்மையாக விஜயா கிட்ட வந்து மாட்டிக்கிட்டாங்க. நாளைக்கான ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயா ரோஹிணி கிட்ட உங்கள் அப்பா கொடுத்த பணத்தில் தானே ஷோரூம் ஆரம்பிச்சேன்னு என்னட்டே போய் சொன்னியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரோஹிணி விஜயா கிட்ட நான் மட்டும் அப்படி பண்ணலைன்னா மனோஜ் வந்து சும்மாவே பார்க்கில் படுத்து தூங்கி இருந்திருப்பாங்க, அதனால தான் நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லி நம்ம விஜயாட்ட சொல்கிறாங்க. விஜயா அதை கேட்டுட்டு ரொம்ப கோவமாக அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து என்னட்ட கொண்டு வந்து கொடுத்துருந்தீங்கன்னா நாங்கள் ஏதாவது பண்ணியிருக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ரோஹிணி இருந்துக்கிட்டு இதுவரையிலும் நீங்கள் அவருக்கு எதுவுமே பண்ணலையே ஆண்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரோஹிணி விஜயாவை பார்த்து இப்படி சொன்னோடனே விஜயாவுக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துடுது. ஒரு அம்மாவா நான் எதுவுமே பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணியை போட்டு விஜயா செம்மையாக அரைஞ்சிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னா அடுத்து வரும் எபிசோடுகளை நம்ம ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.